Episode 63. மழலையின் மிரட்டல். விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை ஒரு நாள் கொஞ்சம் சோகமான சூழ்நிலையில் மூழ்கியது. அந்தச் சோகத்தை ஏற்படுத்தியதெல்லாம் ஒரு சிறிய குழந்தையின் மழலைச் சொற்கள்தான். அந்த குழந்தை மன்னரின் உற்ற தோழரின் மகள், வயது 3. அந்த குழந்தை தினமும் பெருமாளின் கோவிலுக்குச் சென்று வழிபாடு செய்யும் வழக்கம் கொண்டவள். ஆனால் அந்த நாளில் கோவிலுக்குச் சென்றபோது திடீரென்று அந்த பரிசரத்தை அவள் நடுங்க வைத்த சொற்களைச் சொன்னாள். எல்லோருக்கும் ஒரு புது இரவு வரப்போகிறது, ஆனால் அது சூரியனின் ஒளியால் இல்லை. இது கேட்கும் இடத்தில் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியது. அந்தச் சிறிய குழந்தை ஏன் இப்படிப்பட்டது சொன்னாள் என ஆராய மன்னர் தாமே ஆர்வமாக இருந்தார். இதற்கிடையில் அரண்மனையிலும் ஊரிலுமிருந்த மக்கள் அனைவரும் இதற்கு பல்வேறு பொருள்களைச் சொல்வதில் மும்முரமாகியிருந்தனர். கோவிலின் ஆசாரியர் கூறினார், இது பகவானின் எச்சரிக்கை. சிலர் கூறினார்கள், இது நம்மைச் சூழ்ந்துள்ள தீமையைப் பற்றிய எச்சரிக்கை. மன்னர் இதை கேட்டுக்கொண்டே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவரின் அறிவுக்கு உதவியாக இருந்தது நகைச்சுவை வேந்தர் தெனாலி ராமன். தெனாலி ராமன் ஏற்கனவே குழந்தையின் விவேகத்தையும் பேசும் முறையையும் கவனித்து இருந்தார். அவர் கேட்டார், அந்தச் சிறுமியை நான் ஒரு முறை சந்திக்கலாமா? மன்னரும் சிறுமியின் தந்தையும் சம்மதித்தனர். தெனாலி அந்த குழந்தையை சந்தித்தார். அப்போது அந்தச் சிறுமி வெட்கமாக இருந்தாள். தெனாலி அவளிடம் மெதுவாக பேசினார். கண்ணே, நீ அன்றைய தினம் கோவிலில் ஏதாவது கண்டு பிடித்தாயா? அந்தச் சிறுமி மெதுவாகச் சொன்னாள், ஆம், கோவிலின் மூலையில் சூரியனை மறைக்கவே ஒரு பெரிய கல்லை வைத்து இருந்தார்கள். அது மிகவும் அழகாக இருந்தது. நான் அங்கே விளையாடும் போது எனக்கு அப்படித்தான் தோன்றியது. இதைச் சொன்ன சிறுமி சிரித்தாள். தெனாலி இதை கவனித்து பேசினார். அது சூரியனை மறைக்க முடியாது, அது வெறும் கல் மாத்திரமே. ஆனால் நீ சொன்ன மழலைச் சொற்கள் மக்களிடம் மிகுந்த பயத்தை உருவாக்கின. அதன் பிறகு தெனாலி அந்தச் சூழ்நிலையை மக்களிடம் எளிதாக விளக்கினார். அவர் கூறினார், இந்தச் சொற்கள் மழலையின் கற்பனை கதை மட்டுமே. குழந்தைகளின் இதயத்தில் எதையும் அன்பாகத்தான் பார்க்க முடியும். அவர்களின் வார்த்தைகளை நம் பயத்திற்காக மாற்றிக்கொள்ள வேண்டாம். மன்னரும் மக்களும் தெனாலியின் அறிவாளித்தனத்தை பாராட்டினர். குழந்தையின் சொற்கள் அவர்களுக்கு ஒரு பாடமாகியது. குழந்தையின் பரிமளமென்ற இன்னசென்ஸ் மற்றவர்களிடம் எப்போதும் சுபாவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது தெளிவானது. இன்னொரு சமயம் கிருஷ்ணதேவராயர் கேட்டார், தெனாலி, அப்படி அந்த குழந்தை சொன்னது உண்மையாக இருந்தால்? அதற்கு தெனாலி சிரித்து கூறினார், அப்போதும் மழலையின் மிரட்டல் நம்மைச் சிரிக்க வைக்கவே செய்யும் மன்னா. இதனால் அரண்மனையும் மக்கள் மனதிலும் பயமின்றி சிரிப்பு மீண்டும் உருவானது.